உலக ஓட்டத்தில் இஸ்லாமிய சமுதாயத்துடைய வகிபங்கு என்ன?
உலக ஓட்டத்தில் இஸ்லாமிய சமுதாயத்துடைய wahipangu என்ன?
அப்படி பங்களிப்பு இருக்கக்கூடிய ஒரு samuthayam ஏன் இந்த அளவுக்கு பலகீனமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி தான் நான் இந்த உரையிலே நாங்கள் சுருக்கமாக பேச போகிறோம்.
அப்படி பங்களிப்பு இருக்கக்கூடிய ஒரு samuthayam ஏன் இந்த அளவுக்கு பலகீனமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி தான் நான் இந்த உரையிலே நாங்கள் சுருக்கமாக பேச போகிறோம்.
அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் ஏனைய சமுதாயத்திற்கும் உள்ள அடிப்படை வேறுபாடு ஒன்றை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் ஏனைய சமுதாயத்திற்கும் உள்ள அடிப்படை வேறுபாடு புரிந்து கொள்ள வேண்டும்.
என்னதான் பிரச்சனைகளை நாங்கள் முறையாக அணுகி தீர்வு வைத்தாலும் இஸ்லாமிய சமுதாயத்துடைய மனப்பதிவிலே இருக்கக்கூடிய முக்கியமான அந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளாது விட்டால் எந்த பிரச்சனையும் நாம் தீர்க்க முடியாது.
என்னதான் பிரச்சனைகளை நாங்கள் முறையாக அணுகி தீர்வு வைத்தாலும் இஸ்லாமிய சமுதாயத்துடைய மனப்பதிவிலே இருக்கக்கூடிய முக்கியமான அந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளாது விட்டால் எந்த பிரச்சனையும் நாம் தீர்க்க முடியாது.
இப்போ உதாரணமாக சில ஊர்களிலே நாங்கள் சில துண்டு பிரசுரங்களை பார்க்கிறோம்.
உதாரணமாக சில ஊர்களிலே நாங்கள் சில துண்டு பிரசுரங்களை பார்க்கிறோம்.
எப்படி இந்த நாட்டில் அதாவது 60 அந்த 60 ரேஞ்சை போட்டு முதலாவது தரம், இரண்டாவது தரம், மூன்றாவது தரம், நாலாவது தரம் பணக்காரர்கள் அப்படி லிஸ்ட் போடுறாங்க.
எப்படி இந்த நாட்டில் அதாவது 60 ரேஞ்ச போட்டு முதலாவது தரம், இரண்டாவது தரம், மூன்றாவது தரம், நாலாவது தரம் பணக்காரர்கள் அப்படி லிஸ்ட் போடுறாங்க.
லிஸ்ட் போட்டு பார்த்தால் இதில் ஒரு சில முஸ்லிம்கள் தான் அந்த ஆரம்ப பணக்காரர்கள் லிஸ்டிலே வருகிறார்கள்.
லிஸ்ட் போட்டு பார்த்தால் இதில் ஒரு சில முஸ்லிம்கள் தான் அந்த ஆரம்ப பணக்காரர்கள் லிஸ்டிலே வருகிறார்கள்.
முஸ்லிம்கள் யாருமே என்னது, ஒரு சில முஸ்லிம்கள் தான் வராங்க, அதிகமான முஸ்லிம்கள் யாருமே இதுல இல்லை.
முஸ்லிம்கள் யாருமே என்னது, ஒரு சில முஸ்லிம்கள் தான் வராங்க, அதிகமான முஸ்லிம்கள் யாருமே இதுல இல்லை.
பௌத்தர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், இப்படித்தான் அதிகமாக வீதாசாரத்தின் அளவுக்காவது முஸ்லிம்கள் என்ன இல்லை என்கின்ற ஹேண்ட்பில்களை பார்க்கிறோம்.
பௌத்தர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், இப்படித்தான் அதிகமாக வீதாசாரத்தின் அளவுக்காவது முஸ்லிம்கள் என்ன இல்லை ஹேண்ட்பில்களை பார்க்கிறோம்.
என்ன சொல்ல வருகிறார்கள்?
என்ன சொல்ல வருகிறார்கள்?
முறையாக சம்பாதித்து முஸ்லிம்களும் ஒரு 30 பேர் அந்த பணக்கார பட்டியலில் வார மாதிரி இருந்தால்தான் muslim சமுதாயம் வெற்றி பெறும்.
முறையாக சம்பாதித்து முஸ்லிம்களும் 30 பேர் வார மாதிரி இருந்தால்தான் muslim சமுதாயம் வெற்றி பெறும்.
ஒரு உதாரணமாக கல்வி எடுக்கிறாங்க.
ஒரு உதாரணமாக கல்வி எடுக்கிறாங்க.
கல்வி எடுத்து பைலட்டை என்றாங்க, டாக்டர்ஸ் மாற என்றாங்க, இன்ஜினியர்ஸ் மாற என்றாங்க.
கல்வி எடுத்து பைலட்டை என்றாங்க, என்றாங்க, இன்ஜினியர்ஸ் மாற என்றாங்க.
எண்ணிட்டு இதுல அரைவாசி பேராவது முஸ்லிம்கள் இல்லை, 2 பேராவது இல்லை, எப்படி இஸ்லாமிய சமுதாயம் வெற்றி பெறும்?
எண்ணிட்டு இதுல அரைவாசி பேராவது முஸ்லிம்கள் 2 பேராவது இல்லை, எப்படி இஸ்லாமிய சமுதாயம் வெற்றி பெறும்?
இப்படி ஏனைய சமுதாயத்துடைய வெற்றிகளை அளப்பதை போல muslim சமுதாயத்துடைய வெற்றிகளை அளந்தீர்கள் என்று சொன்னால், அளப்போம் என்று சொன்னால், இந்த இஸ்லாமிய சமுதாயம் ஒரு பொழுதும் அந்த கோணத்தில் வெற்றி பெறாது, அந்த கோணத்தில் வெற்றி பெறாது.
இப்படி ஏனைய சமுதாயத்துடைய வெற்றிகளை அளப்பதை போல muslim சமுதாயத்துடைய வெற்றிகளை அளந்தீர்கள் என்று சொன்னால், அளப்போம் என்று சொன்னால் இந்த இஸ்லாமிய சமுதாயம் ஒரு பொழுதும் அந்த கோணத்தில் வெற்றி பெறாது, அந்த கோணத்தில் வெற்றி பெறாது.
அதற்கு காரணம் இஸ்லாமிய சமுதாயத்திலே ஊட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த அடிப்படையான கொள்கை, அடிப்படையான அந்த போதனை அடிப்படையில் தான் இந்த சமுதாயம் எப்பொழுதுமே சிந்திக்கும்.
காரணம், இஸ்லாமிய சமுதாயத்திலே ஊட்டப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படையான கொள்கை, அடிப்படையான அந்த போதனை அடிப்படையில் தான் இந்த சமுதாயம் எப்பொழுதுமே சிந்திக்கும்.
நாங்கள் பார்க்கிறோம், இந்த மார்க்கத்திலும் மார்க்கப்பட்டில்லாதவர்கள் இருக்கிறார்கள்.
நாங்கள் பார்க்கிறோம், இந்த மார்க்கத்திலும் மார்க்கப்பட்டில்லாதவர்கள் இருக்கிறார்கள்.
ஆனால் சர்வதேச உலக கணிப்பின்படி தற்கொலை விகிதாசாரம் மிக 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 குறைந்த ஒரு சமுதாயம் என்றால் muslim சமுதாயம்.
ஆனால் சர்வதேச உலக கணிப்பின்படி தற்கொலை விகிதாசாரம் மிக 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 குறைந்த ஒரு சமுதாயம் என்றால் muslim சமுதாயம்.
தற்கொலை விகிதாசாரம் மிகவுமே குறைந்த ஒரு சமுதாயம் என்றால் muslim சமுதாயம்.
தற்கொலை விகிதாசாரம் மிகவுமே குறைந்த ஒரு சமுதாயம் என்றால் muslim சமுதாயம்.
சாராயம் குடிக்கக்கூடிய முஸ்லிம்கள் இருந்தாலும் சாராயம் குடிக்கக்கூடிய விகிதாசாரம் மிகவுமே குறைந்திருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் muslim சமுதாயம்.
சாராயம் குடிக்கக்கூடிய முஸ்லிம்கள் இருந்தாலும் சாராயம் குடிக்கக்கூடிய விகிதாசாரம் மிகவுமே குறைந்திருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் muslim சமுதாயம்.
என்ன அடிப்படையில்?
என்ன அடிப்படையில்?
அந்த சமுதாயத்திலே ஊட்டப்பட்டிருக்கக்கூடிய இயல்பான சில பதிவுகள், ஃபித்ரா, அதுதான் அடிப்படையான காரணம்.
அந்த சமுதாயத்திலே ஊட்டப்பட்டிருக்கக்கூடிய இயல்பான பதிவு ஃபித்ரா, அதுதான் அடிப்படையான காரணம்.
எனவே இதை விட்டுவிட்டு இந்த சமுதாயத்துடைய பிரச்சனைகளை வெறும் இது சிக்கல், இது தீர்வு என்ற அடிப்படையில் லோகாயுத பார்வையில் மாத்திரம் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய விஷயங்களை சிந்திப்பது இருக்கிறது, ஒரு காலமும் இந்த சமுதாயத்துக்கு வெற்றியை கொண்டு வந்து தராது, இந்த சமுதாயத்துடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாகாது.
எனவே இதை விட்டுவிட்டு இந்த சமுதாயத்துடைய பிரச்சனைகளை வெறும் இது சிக்கல், இது தீர்வு என்ற அடிப்படையில் லோகாயுத பார்வையில் மாத்திரம் சமுதாயத்துடைய விஷயங்களை சிந்திப்பது இருக்கிறது ஒரு காலமும் இந்த சமுதாயத்துக்கு வெற்றியை கொண்டு வந்து தராது, இந்த சமுதாயத்துடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாகாது.
இன்னொரு வகையில் சிந்தியுங்கள், உலகத்திலே அமெரிக்காவிடமிருந்து ஆயுதம் அதிகமாக வாங்கக்கூடிய நாடுகளில் முதல் இடத்தில் இருக்கக்கூடிய நாடு சவுதி அரேபியா.
இன்னொரு வகையில் சிந்தியுங்கள், உலகத்திலே அமெரிக்காவிடமிருந்து ஆயுதம் அதிகமாக வாங்கக்கூடிய நாடுகளில் முதல் இடத்தில் இருக்கக்கூடிய நாடு சவுதி அரேபியா.
முதல் இடத்தில் எடுக்கக்கூடிய நாடு சவுதி அரேபியா.
முதல் இடத்தில் இருக்கக்கூடிய நாடு சவுதி அரேபியா.
அதே போன்று இன்னும் சொல்வதாக இருந்தால் இன்றைய உலகளாவிய ரீதியில் உலகத்துடைய நான் பின்னால் அதை விரிவாக சொல்லுவேன், பொருளாதாரத்தை தீர்வாக்கக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய அந்த பெட்ரோலியம் எந்த நாடுகளுக்கு கீழே குவிந்திருக்கிறது?
அதே போன்று இன்னும் சொல்வதாக இருந்தால் உலகளாவிய ரீதியில் உலகத்துடைய, விரிவாக சொல்லுவேன், பொருளாதாரத்தை தீர்வாக்கக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய பெட்ரோலியம் எந்த நாடுகளுக்கு கீழே குவிந்திருக்கிறது?
அரபு நாடுகளுக்கு கீழ் தான் என்ன செய்கிறது?
அரபு நாடுகளுக்கு தான் என்ன செய்கிறது?
குவிந்திருக்கிறது.
குவிந்திருக்கிறது.
எனவே வளங்களும் பொருளாதாரமும் நமது இந்த விஷயங்களை பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் என்றால் எமது பிரச்சனைகள் எப்போ தீர்ந்திருக்க வேண்டும்?
எனவே வளங்களும் பொருளாதாரமும் நமது இந்த விஷயங்களை பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் என்றால் நமது பிரச்சனைகள் எப்போ தீர்ந்திருக்க வேண்டும்?
எண்ணிக்கை பலம் ஆள் பலம் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை 160 கோடியை தாண்டி கொண்டிருக்கிறது.
எண்ணிக்கை பலம் ஆள் பலம் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை 160 கோடியை தாண்டி கொண்டிருக்கிறது.
1400 வருடங்களில் 160 கோடி ஜனத்தொகை என்றால் கிறிஸ்தவ உலகம் நமக்கு மத்தியில் தோற்க வேண்டும்.
1400 வருடங்களில் 160 கோடி ஜனத்தொகை என்றால் கிறிஸ்தவ உலகம் நமக்கு மத்தியில் தோற்க வேண்டும்.
கத்தோலிக்கத்தை பொறுத்த வரைக்கும் 110 120 கோடி தான் என்ன செய்கிறது உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது.
கத்தோலிக்கத்தை பொறுத்தவரைக்கும் 110 120 கோடி தான் என்ன செய்கிறது? உலகத்தில் இருந்து கொண்டிருக்கு.
இப்ப அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது நாங்கள் ஒரு திசையை மாற்ற வேண்டும்.
அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது நாங்கள் ஒரு திசையை மாற்ற வேண்டும்.
வெற்றி என்பது இந்த உலகளாவிய முன்னேற்றங்களால் மாத்திரம் அல்லது அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து தீர்மானிக்கப்படுகின்ற விஷயம் அல்ல.
வெற்றி என்பது இந்த உலகளாவிய முன்னேற்றங்களால் மாத்திரம் அல்லது அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து தீர்மானிக்கப்படுகின்ற விஷயம் அல்ல.
இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்தவரைக்கும் அப்படி இறைவன் எங்களுக்கு உதவி செய்ய போவதில்லை.
இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்தவரைக்கும் அப்படி இறைவன் எங்களுக்கு உதவி செய்ய போவதில்லை.
இந்த இஸ்லாமிய சமுதாயத்திடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான சில அடிப்படையான எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன.
இந்த இஸ்லாமிய சமுதாயத்திடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான சில அடிப்படையான எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன.
அதனால் எந்த பிரச்சனையையும் நாம் சரியான முறையில் என்ன செய்ய வேண்டும், அணுக வேண்டும்.
அதனால் எந்த பிரச்சனையையும் நாம் சரியான முறையில் என்ன செய்ய வேண்டும், அணுக வேண்டும்.
ஏனென்றால் இன்று சர்வதேச muslim பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நாங்கள் பேசுகின்ற இடத்திலே இருக்கிறோம்.
ஏனென்றால் இன்று சர்வதேச பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நாங்கள் பேசுகின்ற இடத்திலே இருக்கிறோம்.
தீர்வு சொல்லக்கூடிய இடத்திலே நடக்கக்கூடிய ஒன்று கூடல்கள் அந்த மாதிரியான நிகழ்வுகளை எல்லாம் எடுத்து பார்த்தீங்க என்று சொன்னால் அதிகமானவர்களுடைய பேச்சும் கருத்து பரிமாறல்களும் அந்த நிலைமையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றன.
தீர்வு சொல்லக்கூடிய இடத்திலே நடக்கக்கூடிய ஒன்று கூடல்கள் அந்த மாதிரியான நிகழ்வுகளை எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமானவர்களுடைய பேச்சும் கருத்து பரிமாறல்களும் அந்த நிலைமையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றன.
மறுமையை எந்த அளவுக்கு சேர்த்துக் கொள்றாங்க தெரியுமா?
மறுமையை எந்த அளவுக்கு சேர்த்துக் கொள்றாங்க தெரியுமா?
உலகத்தை படிக்க வேண்டும், உலக விஷயங்களை நாங்கள் முன்னேற வேண்டும் என்றெல்லாம் பேசிட்டு மறுமையும் முக்கியம்தான், அதை நாங்கள் வானாண்டு சொல்லவில்லை என்று அந்த ஒரு 10% என்ற இடத்துல தான் என்ன செஞ்சுக்கிறாங்க.
உலகத்தை படிக்க வேண்டும், உலக விஷயங்களை நாங்கள் முன்னேற வேண்டும் என்றெல்லாம் பேசிட்டு மறுமையும் முக்கியம் தான், சொல்லவில்லை என்று அந்த ஒரு 10% என்ற இடத்துல தான் என்ன செஞ்சுக்கிறாங்க.
அந்த அளவுக்கு பேசுகின்ற இடத்தில் தான் மறுமையுடைய ஆய்வுகள், ரிசர்ச்சுகள் எல்லாவற்றையும் வைத்திருக்கிறார்கள்.
அந்த அளவுக்கு பேசுகின்ற இடத்தில் தான் மறுமையுடைய ஆய்வுகள் எல்லாவற்றையும் வைத்திருக்கிறார்கள்.
இப்படி இருக்கின்ற நிலையில் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய பிரச்சனையை நாங்கள் முதலில் அணுகக்கூடாது.
இப்படி இருக்கின்ற நிலையில் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய பிரச்சனை நாங்கள் முதலில் அணுகக்கூடாது.
காரணம், இந்த muslim சமுதாயத்துடைய டோட்டல் சிந்தனையை பற்றி அருந்ததி ராய் என்கின்ற ஒரு இந்திய எழுத்தாளர், ஒரு பெண் எழுத்தாளர், இந்த அப்தல் குருவுடைய கொலை, காஷ்மீர் பிரச்சனையில அப்தல் குருவுடைய மரண தண்டனையின் பொழுது ஒரு குறிப்பு சொல்கிறார்.
காரணம், இந்த muslim சமுதாயத்துடைய டோட்டல் சிந்தனையை பற்றி அருந்ததி ராய் என்கின்ற ஒரு இந்திய எழுத்தாளர், பெண் எழுத்தாளர், இந்த அப்தல் குருவுடைய கொலை பிரச்சனையில அப்தல் குருவுடைய மரண தண்டனையின் பொழுது ஒரு குறிப்பு சொல்கிறார்.
அவர் ஒரு இந்து, ஆனால் ஒரு அழகான ஒரு குறிப்பு சொல்கிறார்.
அவர் ஒரு இந்து, ஒரு அழகான ஒரு குறிப்பு சொல்கிறார்.
muslim சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான மரண தண்டனைகள், இது மாதிரியான நிகழ்வுகளிலும் அவர்களுடைய போக்கை ஒரு துளியும் மாற்றப் போவது கிடையாது.
muslim சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான மரண தண்டனைகள், இது மாதிரியான நிகழ்வுகள் அவர்களுடைய போக்கை ஒரு துளியும் மாற்றப் போவது கிடையாது.
அவர்களது போக்கை ஒரு துளியும் மாற்றப்போவது கிடையாது.
அவர்களது போக்கை ஒரு துளியும் மாற்றப் போவது கிடையாது.
காரணம், மரணத்தை ஒரு அபசகுணமாக, மோசமான நிகழ்வாக அல்லது ஒரு துர்க்குணமாக, சகுனமாக நினைக்காத ஒரு சமூகம் இந்த muslim சமூகம்.
காரணம், மரணத்தை ஒரு அபசகுணமாக, மோசமான நிகழ்வாக அல்லது ஒரு துர்க்குணமாக, சகுனமாக நினைக்காத ஒரு சமூகம் இந்த muslim சமூகம்.
மரணம் என்பது அவங்க யாரும் என்ன செய்யறதில்லை, இது ஒரு அசிங்கமான நிகழ்வு அல்லது மோசமான நிகழ்வு என்பது எந்த முஸ்லிமுடைய உள்மனதில் ஆழ்மனதில் பதியப்படவில்லை.
மரணம் அவங்க யாரும் என்ன செய்யறதில்லை, அசிங்கமான நிகழ்வு, மோசமான நிகழ்வு என்பது எந்த முஸ்லிமுடைய உள்மனதில் ஆழ்மனதில் பதியப்படவில்லை.
அவர்கள் எல்லாம் அந்த மரணத்தை இறைவனிடத்தில் செல்வதாகத்தான் என்ன செய்கிறார்கள், அவர்களுடைய மனங்களிலே பதியப்பட்டிருக்கிறது.
அவர்கள் எல்லாம் அந்த மரணத்தை இறைவனிடத்தில் செல்வதாகத்தான் என்ன செய்கிறார்கள், அவர்களுடைய மனங்களிலே பதியப்பட்டிருக்கிறது.
இந்துக்களை நாங்கள் பார்க்கிறோம், அவர் சொல்றாரு, ஒரு திருமண நிகழ்வு இருக்கும்.
இந்துக்களை நாங்கள் பார்க்கிறோம். அவர் சொல்றாரு, திருமண நிகழ்வு இருக்கும்.
அந்த திருமண நிகழ்வு நேரத்தில் ஒரு மரணம் நடந்து விட்டால் சில பொழுதுகளில் அந்த குறிப்பிட்ட மணப்பெண்ணையே திருமணத்திலிருந்து ரத்து செய்து விடுவார்கள்.
அந்த திருமண நிகழ்வு நேரத்தில் ஒரு மரணம் நடந்து விட்டால் சில பொழுதுகளில் அந்த குறிப்பிட்ட மணப்பெண்ணையே திருமணத்திலிருந்து ரத்து செய்து விடுவார்கள்.
காரணம், இந்த பெண்ணை திருமணம் முடிக்கிறதுக்காக நிச்சயித்ததனால் தான் இந்த மரணமே என்ன செய்திருக்கிறது, நிகழ்ந்திருக்கிறது.
காரணம், இந்த பெண்ணை திருமணம் முடிக்கிறதுக்காக நிச்சயித்ததனால் தான் இந்த மரணம் என்ன செய்திருக்கிறது, நிகழ்ந்திருக்கிறது.
ஏன் அபசகுணமாக அவர்கள் பார்க்கிறார்கள்.
அபசகுணமாக பார்க்கிறார்கள்.
ஆனா muslim samuthayam அப்படி அல்ல.
ஆனா muslim சமுதாயம் அப்படி அல்ல.
மரணத்தை வைத்துக் கொண்டு அடக்கிவிட்டு அகது நிக்காஹ் செய்வார்கள், அவர்கள் திருமண ஒப்பந்தம் செய்வார்கள்.
மரணத்தை வைத்துக் கொண்டு அடக்கிவிட்டு அக்து நிக்காஹ் செய்வார்கள், அவர்கள் திருமண ஒப்பந்தம் செய்வார்கள்.
இதை அப்படியே அவர்கள் நினைக்கவில்லை என்று சொல்கிறார்.
அப்படியே அவர்கள் நினைக்கவில்லை என்று சொல்கிறார்.
என்ன சொல்கிறேன் என்றால், ஒரு சமுதாயத்துடைய நம்பிக்கை ஓட்டத்திற்கு ஏற்பத்தான் அந்த சமுதாயத்துடைய ரிசால்ட்டுகள் ஏற்படும்.
என்ன சொல்கிறேன் என்றால், ஒரு சமுதாயத்துடைய நம்பிக்கை ஓட்டத்திற்கு ஏற்பத்தான் அந்த சமுதாயத்துடைய ரிசால்ட்டுகள் ஏற்படும்.
muslim சமுதாயத்திலே மரணம் ஒரு துர்க்குணமாக பதியப்படவில்லை.
muslim சமுதாயத்திலே மரணம் ஒரு துர்க்குணமாக பதியப்படவில்லை.
எனவே அவர்களுக்கு மத்தியில் உள்ள அந்த நிகழ்வு அவைகள்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
எனவே அவர்களுக்கு மத்தியில் உள்ள அந்த நிகழ்வு அவைகள் வித்தியாசமாக இருக்கும்.
அதே போன்று muslim சமுதாயத்திலே நாங்கள் எப்படி ஊட்டி வளர்க்கப்படுகிறோம்?
அதே போன்று சமுதாயத்திலே நாங்கள் எப்படி ஊட்டி வளர்க்கப்படுகிறோம்?
இஸ்லாம் எங்களுக்கு என்ன அடிக்கடி எல்லா வசனங்களிலும் சொல்கிறது?
இஸ்லாம் எங்களுக்கு என்ன அடிக்கடி எல்லா வசனங்களிலும் சொல்கிறது?
மறுமையை இலக்காக கொண்டு வாழுகின்ற சமூகம் தான் muslim சமூகம்.
மறுமையை இலக்காக கொண்டு வாழுகின்ற சமூகம் தான் சமூகம்.
எதை எடுத்தாலும் மறுமையில் எங்களுக்கு இது லாபம் இருக்கிறதா, மறுமையில் எங்களுக்கு இதில் நஷ்டம் இருக்கிறதா, இதுதான் ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை பார்வையாக இருக்க வேண்டும்.
எதை எடுத்தாலும் மறுமையில் எங்களுக்கு இது லாபம் இருக்கிறதா, மறுமையில் எங்களுக்கு நஷ்டம் இருக்கிறதா? இதுதான் ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை பார்வையாக இருக்க வேண்டும்.
ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை பார்வையாக இருக்க வேண்டும்.
முஸ்லிமுடைய அடிப்படை பார்வையாக இருக்க வேண்டும்.
குர்ஆனையும் ஹதீதையும் நீங்கள் எங்கே எடுத்துக்கொண்டாலும் சரி, அடிக்கடி சேர்த்து சொல்லப்படுகின்ற வார்த்தை என்ன?
குர்ஆனையும் ஹதீஸையும் எங்கே எடுத்துக்கொண்டாலும் சரி, அடிக்கடி சேர்த்து சொல்லப்படுகின்ற வார்த்தை என்ன?
இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர்.
இன் குன்தும் பில்லாஹி வல் யௌமில் ஆகிர்.
நீங்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பக்கூடியவர்களாக இருந்தால், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யாரெல்லாம் அல்லாஹ்வையும் மறுமை நாளை ஈமான் கொள்கிறாரோ, ஃபல்யுக்ரிம் லைஃபஹு, அவரது விருந்தாளியை கௌரவப்படுத்தட்டும்.
நீங்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பக்கூடியவர்களாக இருந்தால், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யாரெல்லாம் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொள்கிறாரோ, ஃபல்யுக்ரிம் லைஃபஹு, அவரது விருந்தாளியை கௌரவப்படுத்தட்டும்.
வல்யகுல் கைரன் வல்யஸ்முத், அல்லது என்னது, அது அவர் நல்லதை சொல்லட்டும், அவர் பொறுமையாக இருக்கட்டும்.
வல்யகுல் கைரன் வல்யஸ்முத், அல்லது என்னது, நல்லதை சொல்லட்டும், பொறுமையாக இருக்கட்டும்.
அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு எப்படி எதை ஊட்டி இருக்கிறார்கள்?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு எப்படி எதை ஊட்டி இருக்கிறார்கள்?
மறுமை நாளுடைய நம்பிக்கையை தான் அடிப்படையாக வைத்து என்ன செய்திருக்கிறார்கள், ஊட்டி இருக்கிறார்கள்.
மறுமை நாளுடைய நம்பிக்கையை தான் அடிப்படையாக வைத்து செய்திருக்கிறார்கள், ஊட்டி இருக்கிறார்கள்.
அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் போய் ஒரு நல்ல மார்க்கப்பட்டுள்ள கொண்டு போய் நீ உலகத்துல முதல் பணக்காரனாக வரணும்டா வரையல்மன்னு நினைக்கிறீங்களா?
அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துல போய் நல்ல மார்க்கப்பட்டுள்ள கொண்டு உலகத்துல முதல் பணக்காரனாக வரணும்னு நினைக்கிறீங்களா?
வரமாட்டான்.
வரமாட்டேன்.
விளங்கிட்டா? அவனுடைய லட்சியம் அது வரவே வராது.
வரவே வராது.
ஒரு மார்மை நாள் தான் இலட்சியமாக கொண்டு வாழக்கூடிய ஒரு சமுதாயத்திட்ட போய் உலகத்தில் முதல் பணக்காரனாக நீ தான் வர வேண்டும்னா வர இயலும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மார்மை நாள் தான் இலட்சியமாக கொண்டு வாழக்கூடிய ஒரு சமுதாயத்திட்ட போய் உலகத்தில் முதல் பணக்காரனாக நீதான் வர வேண்டும்னா வர இயலும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
வர விடாது.
வர விடாது.
அவன் நிறைய தர்மம் செய்யக்கூடாது.
நிறைய தர்மம் செய்யக்கூடாது.
முதலாவது என்ன செய்யணும்? அவன் நிறைய தர்மம் செய்யக்கூடாது.
முதலாவது என்ன செய்யணும்? அவன் நிறைய தர்மம் செய்யக்கூடாது.
உலகத்தில் ஒப்பற்ற ஒரு ஆசையை அவன் வைக்க வேண்டும்.
உலகத்தில் ஒப்பற்ற ஒரு ஆசையை அவன் வைக்க வேண்டும்.
முதலா பணக்காரனா வாரதா இருந்தா அடுத்தவனையெல்லாம் எந்த ஒரு சட்டையும் செய்யக்கூடாது.
வாரதா இருந்தா அடுத்தவனையெல்லாம் எந்த ஒரு சட்டையும் செய்யக்கூடாது.
அப்பதான் அந்த ரேஞ்சுக்கு வரலாம்.
அப்பதான் அந்த ரேஞ்சுக்கு வரணும்.
அல்லாவாக ஒருவனுக்கு பொருளாதாரத்தை கொடுத்து அந்த இடத்துக்கு வருவதாக இருந்தால் ஓகே.
அல்லாவாக ஒரு பொருளாதாரத்தை கொடுத்து அந்த இடத்துக்கு வருவதாக இருந்தால் ஓகே.
முதலாவதுவனாக வர வேண்டும் என்ற லட்சியத்தோடு பாடுவை வைக்க இந்த சமுதாயத்தை முடியாது.
முதலாவதுவனாக வர வேண்டும் என்ற லட்சியத்தோடு பாடுபட முடியாது.
அப்படி பாடுபட்டு யாராவது வந்தார்கள் என்று சொன்னால் ஒன்றில் அது அல்லாஹ் அவருக்கு கிஃப்டாக கொடுத்ததாக இருக்கும், அல்லது மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லாததாக இருக்கும்.
அப்படி பாடுபட்டு யாராவது வந்தார்கள் என்று சொன்னால் ஒன்றில் அதெல்லாம் கொடுத்ததாக இருக்கும், அல்லது மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லாததாக இருக்கும்.
மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லாததாக இருக்கும்.
மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லாததாக இருக்கும்.
அப்படி நிறைய இந்த சமுதாயத்திலே பார்க்கிறோம்.
அப்படி நிறைய இந்த சமுதாயத்திலே பார்க்கிறோம்.
உதாரணமாக நாங்கள் எல்லாம் என்னது, இஸ்லாமிய சமுதாயத்துடைய வைத்தியத்துக்கு முன்மாதிரியாக எடுத்து சொல்லக்கூடிய இப்னு சீனா, இப்னு சீனாவே சொல்கிறோம்.
உதாரணமாக நாங்கள் எல்லாம் என்னது, இஸ்லாமிய சமுதாயத்துடைய வைத்தியத்துக்கு முன்மாதிரியாக எடுத்து சொல்லக்கூடிய இப்னு சீனா, இப்னு சீனாவே சொல்கிறோம்.
அப்ப இப்னு சீனா பொறுத்த வரைக்கும் வைத்தியத்தில் ஒரு பெரிய லெவல்ல இருந்தாரு.
அப்ப இப்னு சீனா பொறுத்த வரைக்கும் வைத்தியத்தில் ஒரு பெரிய லெவல்ல இருந்தாரு.
அவருடைய அறிவுத்துறை வைத்தியத்துறைக்கு அவர் செய்த சேவைகள் வேறு.
அவருடைய அறிவுத்துறை வைத்தியத்துறை சேவைகள் வேறு.
ஆனால் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி, இமாம் இப்னு சலா போன்ற அறிஞர்களிடத்தில் கேட்கப்படுவது தால்லுன் முதில்லுன் ஷைத்தானுல் இன்ஸ், விளங்கிட்டானே, மனித ஷைத்தான்கள்ல ஒருவர் இவர், வழிகெடுக்கக்கூடியவர் என்று அவருடைய மார்க்க விஷயத்தை பற்றி சொன்னதற்கான காரணம் என்ன?
இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி, இப்னு சலா போன்ற அறிஞர்களிடத்தில் கேட்கப்படுவது தாலுன் முதில்லுன் ஷைத்தானுல் விளங்கிட்டானே, மனித ஷைத்தான்கள்ல ஒருவர் இவர், வழிகெடுக்கக்கூடியவர் என்று அவருடைய மார்க்க விஷயத்தை பற்றி சொன்னதற்கான காரணம் என்ன?
ஏன் அப்படி சொன்னார்கள்?
ஏன் அப்படி சொன்னார்கள்?
இதை கவனிக்க வேண்டும். அதாவது ஒரு துறையில் இந்த இஸ்லாமிய சமுதாயத்திலே முன்னேற்றம் ஏற்படுகிறதாக இருந்தால் ஒப்பற்ற முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கு ஒன்றில் சில மக்களுக்கு அல்லாஹ் அதை கிஃப்டாக கொடுத்து விடுவான்.
கவனிக்க வேண்டும். அதாவது துறையில் இஸ்லாமிய சமுதாயத்திலே முன்னேற்றம் ஏற்படுகிறதாக இருந்தால் ஒப்பற்ற முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கு ஒன்றில் சில மக்களுக்கு கொடுத்து விடுவான்.
அதிகமாக நீங்கள் எல்லோரையும் தூண்டி அந்த இடத்திற்கு எடுக்க முடியாது, அந்த இடத்துக்கு எடுக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அதிகமாக நீங்கள் எல்லோரையும் தூண்டி அந்த இடத்துக்கு எடுக்க முடியாது, அந்த இடத்துக்கு எடுக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இஸ்லாமிய samuthayam கற்க வேண்டும், வளர வேண்டும், அதெல்லாம் உண்மை.
இஸ்லாமிய samuthayam கற்க வேண்டும், வளர வேண்டும், அதெல்லாம் உண்மை.
இந்த அந்நியர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய அந்தஸ்தை பார்த்து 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 நம்ம அந்த ரேஞ்சுக்கு வர வேண்டும் என்கின்ற சிந்தனை ஓட்டத்தில் தான் இன்றைக்கு muslim சமுதாயத்துடைய எல்லா பிரச்சனைகளும் அணுகப்படுகிறது.
அந்நியர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய அந்தஸ்தை பார்த்து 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 நம்ம அந்த ரேஞ்சுக்கு வர வேண்டும் என்கின்ற சிந்தனை ஓட்டத்தில் தான் இன்றைக்கு சமுதாயத்துடைய எல்லா பிரச்சனைகளும் அணுகப்படுகிறது.
எல்லா பிரச்சனைகளும் அணுகப்படுவதை பார்க்கிறோம்.
எல்லா பிரச்சனைகளும் அணுகப்படுவதை பார்க்கிறோம்.
இதுவே இந்த மாதிரி நாம் சிந்திப்பதுவே எங்கள் மூளை இன்னும் சிலரால் சலவை செய்யப்பட்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரம்.
இதுவே இந்த மாதிரி நாம் சிந்திப்பதுவே எங்கள் மூளை சிலரால் சலவை செய்யப்பட்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரம்.
இப்படி நாம் சிந்திக்கின்ற முறையே இன்னொரு சமுதாயத்தால் மூளை சலவை செய்யப்பட்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரம்.
இப்படி நாம் சிந்திக்கின்ற முறையே இன்னொரு சமுதாயத்தால் மூளை சலவை செய்யப்பட்டிருப்பதற்கான ஆதாரம்.
நான் ஒரு செய்தி சொல்கிறேன்.
நான் ஒரு செய்தி சொல்கிறேன்.
அதாவது நான் இந்த இடத்தில் முன்னுரையாக இவைகளை சொல்வதற்கான காரணம், எந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டாலும் நம்ம வந்து இதுல முன்னேற வேண்டும், முன்னேறியவர்கள் இல்லை என்பது போல என்ன செய்யறாங்க, யோசிக்கிறாங்க.
நான் இந்த முன்னுரையாக சொல்வதற்கான காரணம், எந்த பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் முன்னேற வேண்டும். முன்னேறியவர்கள் இல்லை என்பது போல என்ன செய்யறாங்க, யோசிக்கிறாங்க.
முன்னேறியவர்களை உதாரணம் பட்டியல் போட வேண்டும் என்றால் ஒரு லிஸ்டை என்ன செய்யலாம், தரலாம்.
முன்னேறியவர்களை உதாரணம் பட்டியல் போட வேண்டும் என்றால் என்ன செய்யலாம், தரலாம்.
இந்த நாட்டிலிருந்து ஏன் அது இஸ்லாமிய சமுதாயத்துக்கு பயன்படவில்லை?
இந்த நாட்டிலிருந்து ஏன் அது இஸ்லாமிய சமுதாயத்துக்கு பயன்படவில்லை?
அந்த கேள்வி ஒன்று இருந்து கொண்டே இருக்கிற சகோதரர்களே.
அந்த கேள்வி இருந்து கொண்டே இருக்கிற சகோதரர்களே, அடிப்படையாக நாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம்.
எனவே இது ஒரு அடிப்படையாக நாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இஸ்லாமிய சமுதாயத்துடைய பதிவு மறுமை நாளை இலக்காக கொண்டிருக்கிறது.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இஸ்லாமிய சமுதாயத்துடைய பதிவு மறுமை நாளை இலக்காக கொண்டிருக்கிறது.
அதனால் அதில் டாக்டர்கள் உருவாகுவார்கள், இன்ஜினியர்கள் உருவாகுவார்கள், நல்லவர்கள் உருவாகுவார்கள்.
அதனால் அது டாக்டர்கள் உருவாகுவார்கள், இன்ஜினியர்கள் உருவாகுவார்கள்.
ஆனால் பிறரோடு போட்டி போட்டு அதில் பெஸ்ட் ரேஞ்ச் வருவதுதான் நம்ம இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ற அணுகல் இருக்கிறது.
ஆனால் பிறரோடு போட்டி போட்டு அதில் வருவதுதான் இஸ்லாமிய சமுதாயத்துடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு என்று அணுகல் இருக்கிறது.
இது ஒரு தவறான அணுகல்.
இது ஒரு தவறான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. ஹீலாவை என்ன, ஒரு பெண் அதாவது கற்பந்தரித்திருக்கின்ற பொழுது, பிள்ளை கிடைத்திருக்கின்ற பொழுது, பாலூட்டி கொண்டிருக்கின்ற பொழுது இன்னொரு அதாவது குழந்தை வயிற்றில் தரிப்பது பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கப்படுகிறது.
கீலாவை என்ன, ஒரு பெண் அதாவது கர்ப்பம் தரித்திருக்கின்ற பொழுது, பிள்ளை கிடைத்திருக்கின்ற பொழுது, பாலூட்டிக் கொண்டிருக்கின்ற பொழுது இன்னொரு அதாவது குழந்தை வயிற்றில் தரிப்பது பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படுது.
அப்படி என்ன கூடுமா, அது சரியா அப்படின்னு.
அப்படி என்ன கூடுமா, அது சரியா அப்படின்னு.
அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் அப்படி தடுக்க நினைத்தேன், அந்த மாதிரி வேண்டாம் என தடுக்க நான் நினைத்தேன்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் அப்படி தடுக்க நினைத்தேன், அந்த மாதிரி வேண்டாம் என தடுக்க நான் நினைத்தேன்.
ஆனால் பாரசீக ரோமர்களை நான் பார்த்தேன், அவர்கள் இந்த மாதிரி நடந்து கொள்கிறார்கள், அவர்களது குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் என்ன செய்வதில்லை, ஏற்படுவதில்லை என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அதனால நான் அனுமதிக்கிறேன் என்று சொன்னார்கள்.
ஆனால் பாரசீக ரோமர்களை நான் பார்த்தேன், அவர்கள் இந்த மாதிரி நடந்து கொள்கிறார்கள், அவர்களது குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் செய்வதில்லை, ஏற்படுவதில்லை என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால நான் அனுமதிக்கிறேன் என்று சொன்னார்கள்.
நான் கேட்கிறேன், உடனேயே அடுத்த ரசூலாங்க என்ன செஞ்சிருக்கணும், நம்ம ரோமர்களை எல்லாம் பார்த்து பார்த்து இருக்கிற சரி வராது, நீங்களும் 4-5 பேர் இந்த செக்ஷன் என்ன செய்யணும், நல்ல முறையில் படிச்சு வழங்கணும்னு தானே போட்டிருக்கணும் ஒரு முன்னுரை.
நான் கேட்கிறேன், உடனே அடுத்த ரசூலாங்க என்ன செஞ்சிருக்கணும், ரோமர்கள் எல்லாம் பார்த்து பார்த்து சரி வராது, நீங்களும் 4-5 என்ன செய்யணும், நல்ல முறையில் படிச்சு வழங்கணும் தானே போட்டிருக்கணும் ஒரு முன்னுரை.
அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போடவும் இல்லை, அதை ஒரு மைனஸாக இந்த சமுதாயத்துக்கு சொல்லவும் இல்லை, அதை ஒரு மைனஸாக சமுதாயத்துக்கு சொல்லவும் இல்லை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போடவும் இல்லை, அதை ஒரு மைனஸாக இந்த சமுதாயத்துக்கு சொல்லவும் இல்லை, அதை ஒரு மைனஸாக சமுதாயத்துக்கு சொல்லவும் இல்லை.
ஏன் நம்ம மார்க்க சட்டங்கள், மஸ்அலாக்கள், ஃபிக்ஹ் விஷயங்கள் ஆய்வு செய்கின்ற பொழுது சந்திரனில் கால் வைத்து விட்டார்கள், செவ்வாய் கோளுக்கு பார்ப்பேட்டர் அனுப்பிவிட்டார்கள், இவர்கள் போட்டோ அடிக்கலாமா கூடாதான்னு ரிசர்ச் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
ஏன் நம்ம மார்க்க சட்டங்கள், மஸ்அலாக்கள், விஷயங்கள் ஆய்வு செய்கின்ற பொழுது சந்திரனில் கால் வைத்து விட்டார்கள், செவ்வாய் கோளுக்கு பார்த்து அனுப்பிவிட்டார்கள், இவர்கள் கூடாதான் ரிசர்ச் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மெத்தட் இருக்கிறது.
இந்த மெத்தட் இருக்கிறது.
இந்த மாதிரியான நடைமுறைகள் இந்த சமுதாயத்திலிருந்து அகல வேண்டும்.
இந்த மாதிரியான நடைமுறைகள் சமுதாயத்திலிருந்து அகல வேண்டும்.
அன்புள்ள சகோதரர்களை, எல்லாரும் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு தீர்வு சொல்ல வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
அன்புள்ள சகோதரர்கள், எல்லாரும் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு தீர்வு சொல்ல வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
அப்படி நினைக்கக்கூடியவர்கள் நல்லெண்ணத்தோடு தான் இருக்கிறார்கள்.
அப்படி நினைக்கக்கூடியவர்கள் நல்லெண்ணத்தோடு தான் இருக்கிறார்கள்.
இந்த முறையில் சிந்திப்பதும் அவர்களது பிழை அல்ல.
இந்த முறையில் அவர்களது பிழை அல்ல.
அவர்கள் வேண்டுமென்றோ இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை கருவறுக்க வேண்டும் என்றோ சிந்திப்பது கிடையாது.
அவர்கள் வேண்டும் என்றோ இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை கருவறுக்க வேண்டும் என்றோ சிந்திப்பது கிடையாது.
இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு ஒரு நல்ல தீர்வு சொல்ல வேண்டும் என்பதற்காக சிந்திக்கிறார்கள்.
இஸ்லாமிய சமுதாயத்துக்கு ஒரு நல்ல தீர்வு சொல்ல வேண்டும் என்பதற்காக சிந்திக்கிறார்கள்.
ஆனால் இந்த முறையில் சிந்திப்பதே எமது பலகீனத்துக்கான அடையாளங்களில் ஒன்று.
ஆனால் இந்த முறையில் சிந்திப்பதே எமது பலகீனத்துக்கான அடையாளங்களில் ஒன்று.
இந்த முறையில் சிந்திப்பதே எமது பலகீனத்துக்கான அடையாளத்தில் ஒன்று.
இந்த முறையில் சிந்திப்பதே எமது பலகீனத்துக்கான அடையாளம் ஒன்று.
உலக விஷயங்களில் எங்களது பங்கு இருக்கும், அதில் நாங்கள் முன்னேற வேண்டும், சந்தேகம் கிடையாது.
உலக விஷயங்களில் எங்களது பங்கு இருக்கும், அதில் நாங்கள் முன்னேற வேண்டும், சந்தேகம் கிடையாது.
ஆனால் இஸ்லாமிய சமுதாயத்துடைய டோட்டல் சிந்தனை போக்கையும் அல்லாஹு தாலா எங்கே வைக்க விரும்புகிறான் தெரியுமா?
ஆனால் இஸ்லாமிய சமுதாயத்துடைய டோட்டல் சிந்தனை போக்கையும் அல்லாஹ் தஆலா எங்கே வைக்க விரும்புகிறான் தெரியுமா?
மறுமை நாளை இலட்சியமாக வைத்த ஒரு சமுதாயமாக, மறுமை நாளை இலட்சியமாக வைத்த ஒரு சமுதாயமாக.
மறுமை நாளை இலட்சியமாக வைத்த ஒரு சமுதாயமாக, மறுமை நாளை இலட்சியமாக வைத்த ஒரு சமுதாயம்.
பத்ர் யுத்தத்துடைய நேரம், பத்ர் யுத்தத்துடைய நேரத்தில் அந்த 313 பேர் இருக்கிறார்கள்.
பத்ர் யுத்தத்துடைய நேரத்தில் அந்த 313 பேர் இருக்கிறார்கள்.
எப்படி சிந்தித்தால் இந்த சமுதாயத்துக்கு வெற்றி கிடைக்கும் என்பதற்காக சொல்ல வருகிறேன்.
எப்படி சிந்தித்தால் இந்த சமுதாயத்துக்கு வெற்றி கிடைக்கும் என்பதற்காக சொல்ல வருகிறேன்.
அந்த 300 சொச்சம் பேரும் இருந்து மசூரா பண்ணுகிறார்கள், 1000 சொச்சம் பேரை நாம் எதிர்க்க வேண்டும், போவோமா வேண்டாமா?
அந்த 300 சொச்சம் பேரும் இருந்து மசூரா பண்ணுகிறார்கள், 1000 சொச்சம் பேரை நாம் எதிர்க்க வேண்டும், போவோமா வேண்டாமா?
இப்ப நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.
இப்ப நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.
நல்ல படித்த ஓரளவு மார்க்கப்பட்டுள்ளவர்கள் அந்த மசூராவில் இருந்தார்கள் வையுங்கள்.
நல்லா படித்த ஓரளவு மார்க்கப்பட்டவர்கள் அந்த மசூராவில் இருந்தார்கள் வையுங்கள்.
இந்த உலக கணக்குத்தான் வேலை செய்து வையுங்கள்.
இந்த உலக கணக்குத்தான் வேலை செய்து வையுங்கள்.
அந்த மசூராவுடைய முடிவு என்னதாக வந்திருக்கும்?
அந்த மசூராவுடைய முடிவு என்னதாக வந்திருக்கும்?
நாம் சந்திக்காமல் இருப்பது நல்லது, நாம் இந்த ஜிஹாதை தவிர்ப்பது நல்லது என்கின்ற முடிவுதான் அந்த இடத்தில் வந்திருக்கும்.
நாம் சந்திக்காமல் இருப்பது நல்லது, நாம் இந்த ஜிஹாதை தவிர்ப்பது நல்லது என்கின்ற முடிவுதான் அந்த காரணம்.
காரணம், ஒன்றுக்கு டபுளா இருக்கிறாங்க அவங்க.
ஒன்றுக்கு டபுளா இருக்கிறாங்க.
இவங்க 300 அவங்க 1000 பேர் இருக்கிறார்கள், சரி வராது.
இவங்க 300 அவங்க 1000 பேர் இருக்கிறார்கள்.
ஆயுத பலத்தில் அதிகமாக இருக்கிறார்கள், வாகனங்கள் அதிகமாக இருக்கின்றன, muslim சமுதாயத்தில் எல்லாம் குறைவாக இருக்கிறது.
சரி வராது. ஆயுத பலத்துல அதிகமாக இருக்கிறார்கள், வாகனங்கள் அதிகமாக இருக்கின்றன, muslim சமுதாயத்தில் குறைவாக இருக்கிறது.
மசூராட முடிவு என்ன?
மசூராட முடிவு என்ன?
அல்லாஹ்வின் தூதரே, முன்னுக்கால வரக்கூடிய செங்கடல் குறுக்கிட்டு நீங்கள் அதில் எங்களை பாயச் சொன்னாலும் லஹுத்னா அமாமக், உங்களுக்கு முன்னால நாங்கள் மூழ்குவதற்கு தயாராக இருக்கிறோம்.
அல்லாஹ்வின் தூதரே, முன்னுக்கால வரக்கூடிய செங்கடல் குறுக்கிட்டு நீங்கள் அதில் எங்களை பாயச் சொன்னாலும் அமாம, முன்னால் நாங்கள் மூழ்குவதற்கு தயாராக இருக்கிறோம்.
வசிர் அலா பரக்கத்தில்லா, அல்லாஹ்வுடைய பரக்கத்தை கொண்டு போங்க அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் வருகிறோம் என்று சொல்லி அந்த நபித்தோழர்கள் சொல்லுகின்ற நிலைக்கான என்ன காரணம்?
அலா பரக்கத்தில்லா, அல்லாஹ்வுடைய பரக்கத்தை போங்க அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் வருகிறோம் என்று சொல்லி அந்த நபித்தோழர்கள் சொல்லுகின்ற நிலைக்கான என்ன காரணம்?
எப்படி நாங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும்?
எப்படி நாங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும்?
உலகளாவிய ரீதியான பார்வையோடு இந்த பிரச்சனை அணுகப்பட்டால் இந்த சமுதாயத்தில் என்ன தீர்வு வரும்?
உலகளாவிய ரீதியான பார்வையோடு இந்த பிரச்சனை அணுகப்பட்டால் இந்த சமுதாயத்தில் என்ன தீர்வு வரும்?
அதை நான் சொல்ல வருகிறேன்.
அதை நான் சொல்ல வருகிறேன்.
அன்புள்ள சகோதரர்களே, அதே மாதிரி இல்லாமல் ஹுனைன் யுத்தத்தை எடுத்து பாருங்கள்.
சகோதரர்களே, அதே மாதிரி இல்லாமல் ஹுனைன் யுத்தத்தை எடுத்து பாருங்கள்.
ஹுனைன் யுத்தத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிரி சமுதாயத்தை மிகைக்கக்கூடிய அளவில் மிகப்பெரிய ஆள் பலம் இருந்தன, மிகப்பெரிய ஆயுத வளங்கள் இருந்தன.
ஹுனைன் யுத்தத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிரி சமுதாயத்தை மிகைக்கக்கூடிய அளவில் மிகப்பெரிய ஆள் பலம் இருந்தன, மிகப்பெரிய ஆயுத பலங்கள் இருந்தன.
அல்லாஹ் தோல்வியை கொடுத்துட்டான்.
அல்லாஹ் தோல்வியை கொடுத்துட்டான்.
அல்லாஹ் தாலா என்ன செய்தான்?
அல்லாஹ் என்ன செய்தான்?
தோல்வியை கொடுத்தான். என்ன காரணம்?
தோல்வியை கொடுத்தான். என்ன காரணம்?
மறுமை அந்த சிந்தனை இல்லாம போய் ஆட்கள்ல நம்பிக்கை வந்தது.
மறுமை அந்த சிந்தனை இல்லாம போய் ஆட்கள்ல நம்பிக்கை வந்தது.
மக்கள்ல இவர்கள் தான் நம்மளை வெற்றி பெற செய்வார்கள் என்பது போன்ற சிந்தனை வந்தது.
மக்கள்ல இவர்கள் தான் நம்மளை வெற்றி பெற செய்வார்கள் என்பது சிந்தனை வந்தது.
எனவே சகோதரர்களே, ஆழ்மனதில் ஒரு விஷயத்தை பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
எனவே சகோதரர்களே, ஆழ்மனதில் ஒரு விஷயத்தை பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
muslim சமுதாயமாகிய நாங்கள் ஒரு பிரச்சனையை சிந்திக்கின்ற பொழுது மறுமை இலக்காக கொண்ட அந்த அடிப்படை சிந்தனையால் மாத்திரம்தான் இன்றைய இஸ்லாமிய சமுதாயத்துடைய பிரச்சனைகளை தீர்வு காண முயற்சிக்க வேண்டும்.
muslim சமுதாயமாகிய நாங்கள் ஒரு பிரச்சனையை சிந்திக்கின்ற பொழுது மறுமை இலக்காக கொண்ட அந்த அடிப்படை சிந்தனையால் மாத்திரம்தான் இன்றைய இஸ்லாமிய சமுதாயத்துடைய பிரச்சனைகளை தீர்வு காண முயற்சிக்க வேண்டும்.
மற்றபடியான எங்களது யோசனைகளில் தீர்வுகள் வேண்டுமென்றால் இருக்கலாம், இறை திருப்தியை பெற முடியாது.
மற்றபடியான யோசனைகளில் தீர்வுகள் வேண்டுமென்றால் இருக்கலாம், இறை திருப்தியை பெற முடியாது.
இந்த சமுதாயம் பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அல்லாஹு தாலா சொல்வது போன்று இன்னல்லாஹ அலா நஸ்ரிஹிம் லகதீர், அல்லாஹு தாலா அவர்களுக்கு உதவி செய்வதற்கு மிகவும் சக்தி உள்ளவனாக இருக்கிறான்.
இந்த சமுதாயம் இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அல்லாஹ் தாலா சொல்வது போன்று கதீர், அல்லாஹ் தாலா அவர்களுக்கு உதவி செய்வதற்கு மிகவும் சக்தி உள்ளவனாக இருக்கிறான்.
சிம்பிளாக அடுத்த செகண்டே இறைவன் என்ன செய்து விடலாம்?
சிம்பிளாக அடுத்த செகண்டே இறைவன் என்ன செய்து விடலாம், செய்து விடலாம்.
உதவி செய்து விடலாம். இறைவனுக்கு அது ஒரு அம்சமே கிடையாது இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு உதவி செய்வது.
இறைவனுக்கு அம்சமே கிடையாது இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு உதவி செய்வது.
அதற்கு ஒரு உதாரணத்தையும் சொல்லி நான் என் விஷயத்துக்கு வருகிறேன்.
ஒரு உதாரணத்தையும் சொல்லி நான் விஷயத்துக்கு வருகிறேன்.
அதாவது பாருங்கள், மக்காவுடைய வெற்றி.
அதாவது பாருங்கள், மக்காவுடைய வெற்றி.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே 13 வருடங்கள் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்கிறார்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே 13 வருடங்கள் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்கிறார்கள்.
ஒரு குறிப்பிட்ட தொகையினர் இஸ்லாத்துக்கு வருகிறார்கள்.
ஒரு குறிப்பிட்ட தொகையினர் இஸ்லாத்துக்கு வருகிறார்கள்.
மதீனாவில் ஏராளமான வருடங்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்கிறார்கள்.
மதீனாவில் ஏராளமான வருடங்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்கிறார்கள்.
ஒரு குறிப்பிட்ட தொகையினர் இஸ்லாத்துக்கு வருகிறார்கள்.
ஒரு குறிப்பிட்ட தொகையினர் இஸ்லாத்துக்கு வருகிறார்கள்.
அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு முடியும் இந்த இஸ்லாத்தை ஒரே தடவையில், எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் புறக்கணித்து போன பொழுது ஒரே தடவையில் லட்சக்கணக்கான மக்களை இஸ்லாத்தை ஏற்க வைத்தானோ, அப்படி செய்வதற்கு அல்லாஹ்வுக்கு முடியும்.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு முடியும் இந்த இஸ்லாத்தை ஒரே தடவை எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் புறக்கணித்து போன பொழுது ஒரே தடவையில் லட்சக்கணக்கான மக்களை இஸ்லாத்தை ஏற்க வைத்தானோ, அப்படி செய்வதற்கு அல்லாஹ்வுக்கு முடியும்.
ஆனால் அல்லாஹ் தாலா எம்மிடத்திலிருந்து உறுதியான ஈமானையும் சோதனைகளின் பொழுது வெற்றியையும் எதிர்பார்க்கிறான்.
ஆனால் அல்லாஹ் தஆலா எம்மிடத்திலிருந்து உறுதியான ஈமானையும் சோதனைகளின் பொழுது வெற்றியையும் எதிர்பார்க்கிறான்.
அதுக்கு பின்னால் அவன் நிபந்தனையிட்ட அந்த உதவி வந்து சேரும்.
பின்னால் அவன் நிபந்தனையிட்ட அந்த உதவி வந்து சேரும்.
அதுக்கு உதாரணம் பாருங்கள், அவ்வளவு பேர் கொஞ்சம் இவ்வளவு நாள் பிரச்சாரம் செய்து ஒரு குறிப்பிட்ட தொகையினர் தான் இஸ்லாத்துக்கு வந்தார் 20 வருட பிரச்சாரத்தில்.
அதுக்கு உதாரணம் பாருங்கள், அவ்வளவு பேர் கொஞ்சம் நாள் பிரச்சாரம் செய்து ஒரு குறிப்பிட்ட தொகையினர் தான் இஸ்லாத்துக்கு வந்தார் 20 வருட பிரச்சாரத்தில்.
ஆனால் மக்கா வெற்றியின் பொழுது ஏராளமான மக்கள் இஸ்லாத்துக்கு வர ஆரம்பித்தார்கள்.
ஆனால் மக்கா வெற்றியின் பொழுது ஏராளமான மக்கள் இஸ்லாத்துக்கு வர ஆரம்பித்தார்.
அந்த வெற்றியின் பின்னணி என்ன?
அந்த வெற்றியின் பின்னணி என்ன?
ஒரு உதவியை அல்லாஹ் தஆலா மறைத்து வைத்திருந்தான்.
ஒரு உதவி அல்லாஹ் தஆலா மறைத்து வைத்திருந்தார்.
இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவி நஸ்ர் இருக்கிறதே அது அல்லாஹ்விடமிருந்து தான் வர வேண்டும்.
இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவி நஸ்ர் இருக்கிறதே அல்லாஹ்விடமிருந்து தான் வர வேண்டும்.
நஸ்ர் ஃபத்ஹ் வந்து அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல தரக்கூடிய அருள்கள்ல உண்டு.
நஸ்ர் ஃபத்ஹ் வந்து அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் தரக்கூடிய அருள்கள்ல உண்டு.
நஸ்ர் என்பது முஸ்லிம்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம், உதவி.
நஸ்ர் என்பது முஸ்லிம்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவி.
அப்ப அந்த இடத்துல நீங்கள் பாருங்கள், அந்த மக்களுடைய உள்ளத்தில் ஒரு விஷயம் இருந்தது.
அப்ப அந்த இடத்துல நீங்கள் பாருங்கள், மக்களுடைய உள்ளத்தில் ஒரு விஷயம் இருந்தது.
இந்த கௌபாவை பொறுத்த வரைக்கும் ஒருவர் நெருங்கி அந்த கௌபாவை அணுக முடியுமாக இருந்தால், அதில் அவர் ஆட்சி செலுத்த முடியுமாக இருந்தால், அவர் அல்லாஹ்வால் திருப்தி பெற்றவராக இருக்க வேண்டும்.
இந்த கஅபாவை பொறுத்த வரைக்கும் ஒருவர் நெருங்கி அந்த கஅபாவை அணுக முடியுமாக இருந்தால், அதில் அவர் ஆட்சி செலுத்த முடியுமாக இருந்தால் அவர் அல்லாஹ்வால் திருப்தி பெற்றவராக இருக்க வேண்டும்.
இல்லை என்றால் இறைவன் என்ன செய்வான்?
இல்லை என்றால் இறைவன் என்ன செய்வான்?
அபாபில் பறவைகளை கொண்டு அழிப்பான், அழித்திருந்தான் என்கின்ற நம்பிக்கை அவர்களது உள்ளத்திலே இருந்தது.
அபாபில் பறவைகளை கொண்டு அழிப்பான், இருந்தான் என்கின்ற நம்பிக்கை அவர்களது உள்ளத்திலே இருந்தது.
அழித்ததை அவர்கள் கண்ணால் கண்டார்கள்.
அழித்ததை அவர்கள் கண்ணால் கண்டார்கள்.
360 சிலையுடன் அல்லாஹ் தஆலா அந்த கஅபத்துல்லாவை காப்பாற்றினான்.
360 சிலையுடன் அல்லாஹ் தஆலா அந்த கஅபத்துல்லாவை காப்பாற்றினான்.
360 சிலை இருக்க காப்பாற்றினான்.
சிலை இருக்க காப்பாற்றினான்.
அதனால் அந்த மக்களுடைய நம்பிக்கையில் அது ஆழமாக பதிந்திருந்தது.
அதனால் அந்த மக்களுடைய நம்பிக்கை ஆழமாக பதிந்திருந்தது.
அந்த இதை எதிர்பார்த்திருந்ததாக அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லுகிறார்கள்.
அந்த இதை எதிர்பார்த்திருந்ததாக அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு மக்காவுக்குள்ள நுழைகிறாங்க, கஅபத்துல்லாவில் சிலைகளை உடைத்தெறிகிறார்கள், தனது கையால் சில சிலைகளை உடைக்கிறார்கள்.
ரசூலுல்லாஹி மக்காவுக்குள்ள நுழைகிறாங்க, கஅபத்துல்லாவில் சிலைகளை தெரிகிறார்கள், தனது கையால் சில சிலைகளை உடைக்கிறார்கள்.
இதையெல்லாம் பார்த்த மக்கள் அபாபீலையும் காணவில்லை, எந்த எதிர்ப்பையும் காணவில்லை என்றவுடன் வரஐத்தன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, மக்களை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் கூட்டம் கூட்டமாக நுழைவதை நீங்கள் பார்த்தால், எப்படி அல்லாஹ்வுடைய உதவி வந்த பின்னால் மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைறதை ஏன் மக்கள் போனாங்க தெரியுமா?
இதையெல்லாம் பார்த்த மக்கள் அபாபீலையும் காணவில்லை, எந்த எதிர்ப்பையும் காணவில்லை என்றவுடன் வரஐத்தன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, மக்களை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் கூட்டம் கூட்டமாக நுழைவதை நீங்கள் பார்த்தால், எப்படி அல்லாஹ்வுடைய உதவி வந்த பின்னால் மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைறதை ஏன் மக்கள் போனாங்க தெரியுமா?
இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு காட்சி.
இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு காட்சி.
அதனால நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்துக்குள்ள வர ஆரம்பிச்சாங்க.
நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்துக்குள்ள வர ஆரம்பிச்சாங்க.
இப்படி ஒரு உதவி அல்லாஹ் எங்களுக்கு வச்சிருப்பான்.
உதவி அல்லாஹ் எங்களுக்கு வச்சிருக்கான்.
இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு ஒரு மறைமுகமான ஒரு திறப்பை அல்லாஹ் வைத்திருப்பான்.
இஸ்லாமிய சமுதாயத்துக்கு ஒரு மறைமுகமான ஒரு திறப்பை அல்லாஹ் வைத்திருப்பான்.
ஆனால் அந்த இடத்திற்கு நாங்கள் போகாத வரைக்கும், நாம் அதை தேடி போகாத வரைக்கும் இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்யாது?
ஆனால் அந்த இடத்திற்கு நாங்கள் போகாத வரைக்கும், நாம் அதை தேடி போகாத வரைக்கும் இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்யாது?
எந்த பிரச்சனைகளை எவ்வளவு டாக்டர்ஸ் மார்க் கூடினாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆயுத பலத்தோடு இந்த இஸ்லாமிய samuthayam இருந்தாலும் சரி, உலக வளங்கள் எல்லாம் இஸ்லாமிய நாடுகளுக்கு கீழே அப்படியே குவிந்திருந்தாலும் சரி, ஒரு நாள் என்ன செய்ய முடியாது?
எந்த பிரச்சனைகளும் எவ்வளவு டாக்டர்ஸ் மார்க் கூடினாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆயுத பலத்தோடு இஸ்லாமிய samuthayam இருந்தாலும் சரி, உலக வளங்கள் எல்லாம் இஸ்லாமிய நாடுகளுக்கு கீழே அப்படியே இருந்தாலும் சரி, ஒரு நாள் என்ன செய்ய முடியாது, இந்த இஸ்லாமிய samuthayam வெற்றி பெற முடியாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த இஸ்லாமிய samuthayam வெற்றி பெற முடியாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு அடிப்படையான விஷயம் சகோதரர்களை.
அடிப்படையான விஷயம் சகோதரர்களே, அணுகுகின்ற பொழுது குடும்ப பிரச்சனைகள்ல நின்று மற்ற பிரச்சனை, பெரிய பெரிய பிரச்சனைகள் வரைக்கும் மறுமை இலக்காக கொண்ட சிந்தனையால் தான் வியாபாரி வெற்றி பெற முடியும்.
பிரச்சனைகளை அணுகுகின்ற பொழுது உங்களோட குடும்ப பிரச்சனைகள்ல நின்று மற்ற பிரச்சனை, பெரிய பெரிய பிரச்சனைகள் வரைக்கும் மறுமை இலக்காக கொண்ட சிந்தனையால் தான் ஒரு வியாபாரி வெற்றி பெற முடியும். இன்றைக்கு எப்படி மாறிட்டு தெரியுமா?
இன்றைக்கு எப்படி மாறிட்டு தெரியுமா?
ஹலாலா பிசினஸ் பண்ணா எப்படி பிசினஸ் பண்றது அப்படின்னு நல்ல மக்கள் பேசுறாங்க.
ஹலாலா பிசினஸ் பண்ணா எப்படி பிசினஸ் பண்றது அப்படின்னு நல்ல மக்கள் பேசுறாங்க.
வட்டியெல்லாம் விட்டுட்டு ஒதுங்குறாங்க தானே, இனி நம்மளுக்கு இவ்வளவுதான் வருமானம், நம்ம ஹலாலாவே பண்றோம் அப்படி என்ற அளவுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, எல்லா விஷயத்தையும் உலகளாவிய ரீதியான அந்த சிந்தனையோடையே பார்க்கின்ற நிலைமையில் என்ன செய்யறாங்க மக்கள் இருக்கிறார்கள்.
எல்லாம் விட்டு ஒதுங்குறாங்க தானே, ஹலாலாவே பண்றோம் அப்படி என்ற அளவுக்கு என்ன செஞ்சாங்க? எல்லா உலகளாவிய ரீதியான அந்த சிந்தனையோடையே பார்க்கின்ற நிலைமையில் என்ன செய்யறாங்க